நம்ம நிலையத்திற்கு நேரடியாக வந்து இணைந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரியும், சோசியல் மீடியால சேலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய புதிய புதிய தகவல்கள், வித்தியாசமான தகவல்களை தனக்கே உரிய ஒரு எளிய பாணியில அருமையாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய திரு ஈசன் எழில் விழியன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், முதல்ல ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, நான் முதல்ல உங்க ஃபாலோவர் சார். என்ன காரணம்னா, அந்த சில விஷயங்கள் வித்தியாசமா சொல்றதுங்கிறது எல்லாராலையும் ஏற்புடையதும் இல்லை, கொடுக்கக்கூடியது இல்லை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. சமீபமாக கூட கருணாநிதியோட வீடு வந்து, கருணாநிதி இந்த ஊர்ல தான் இருக்கிற, சேலத்துல தான் வந்தார் அப்படின்னு நாங்கள் நிறைய சொல்லிட்டே இருப்போம் மனத்துல. பட் இங்கே தான் இருக்கிறங்கிறது, இங்கே தான் எழுதுனாருங்கிறது ஒரு விஷயம் சொன்ன விஷயம் வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் சார். உங்களுடைய அத்தனை பதிவுகளையும் மகுடம் வைத்தக்கூடிய பதிவு இந்த பதிவா இருக்கு.
ரொம்ப நன்றி சார். அதாவது கலைஞர் வந்து எனக்கு பிடித்த தலைவர். எனக்கு பேர் எழில் விழியன்னு வச்சது கலைஞர் தான். அவர் கலைஞர் வந்து பேசும்போதெல்லாம் வந்து எனக்கு 3 கோட்டை மறக்க முடியாது. ஒன்று வந்து ஜார்ஜ் கோட்டை, அதாவது முதல்வராக இருந்தது. இன்னொன்று பாளையங்கோட்டை, அவர் சிறைவாசம் அனுபவிச்சது. ஃபஸ்ட்டு வந்து சேலம் கோட்டைன்னுவார். அவர் வந்து முத முதல்ல திரையில கதை வசனம் மு. கருணாநிதியின் இடம்பெற்ற படம் வந்து மந்திரிகுமாரி, மாடர்ன் தேட்டர்ஸ் தயாரிப்பு. அந்த மந்திரிகுமாரி வசனம் எழுதும்போது கோட்டையில் தான் வீடு எடுத்து தங்கியிருந்தார். அந்த வீடு காலப்போக்கில் உருமானா கூட அந்த திண்ணை மாறல. ஸோ அங்கே தான் கண்ணதாசன், மருதகாசி இவங்கெல்லாம் இருந்திருக்காங்கன்னும் போது நமக்கு போனாலே சிலுக்குது. அதை அடுத்த தலைமுறைக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு என்னுடைய ஒரு சோசியல் மீடியாவை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும். நல்ல தகவல்கள், குறிப்பாக நம்ம சேலம் பற்றிய தகவல்கள் வருங்கால 2K கிட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனுடைய நீங்கள் உங்களுடைய ஊக்கப்படுத்தும் வார்த்தைக்கு ரொம்ப நன்றி.
இது இன்னொரு விஷயம் கண்டிப்பா சொல்லி ஆகணும் சார். எனக்கு வந்து உங்களுடைய தந்தையார் அந்த சமயத்தில் ஆரம்ப காலத்துல நல்லா பரிச்சயமா இருக்கும்போது ஒரு பத்திரிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தார். அந்த பத்திரிகையில வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் எழுதுவார். அந்த எழுதும்போது நிறைய விஷயங்கள் எழுதும்போது அந்த எழுத்து நடை வந்து அது ஒரு தனி பாணியா இருந்தது. அதுல இருந்து அடுத்த கட்ட நகர்வா வந்து நீங்க வந்து சோசியல் மீடியால பேச்சு மூலமா கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து இந்த பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி சார். நன்றி சார். எங்கள் அப்பா வந்து எல்லா தொழிலும் செய்யணும்னு அவருக்கு ஆசை. நான் செய்யாத தொழிலே இருக்கக்கூடாதுன்ட்டு சாவறதுக்குள்ளே எல்லா தொழிலும் செய்யணும் அப்படி தமாசுக்கு சொல்லுவார். ஸோ அந்த பத்திரிகைக்குரிய லைசன்ஸ் வாங்கி பத்திரிகையும் நடத்தினார். அவர் எழுதுவார் கைப்பட. அவருடைய தாக்கம் என்கிட்ட இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பா
அதனால் என்னுடைய அனுபவம், என்னுடைய சுய சிந்தனையும் அவருடைய மரபும் சேர்ந்து நான் இது பண்ணுறேன். எழுத்தாளர்லாம் கிடையாது, புரியணும், எளிமையாக இருக்கணும். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நல்லா இன்னும் நிறைய சாதிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். இப்போ நிறைய சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவோம்.
வந்துடும் சார்.
இப்போ என்னன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலுமே அது எல்லாமே கண்டிப்பா ஜனநாயக முறைப்படி ஏற்றுக்கொள்ள ஆகணும் ஒவ்வொரு குடிமகனும். இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா சார், இவங்க ஜெயிக்கிறாங்க அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் வேண்டாம். சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் நாடாளுமன்றத்தில் நிறைய பல தலைவர்களை உருவாக்கிய சேலம்.
சேலம்,
ஸோ இந்த நாடாளுமன்றத்தில் இப்போ வரக்கூடியவர் என்னென்ன செய்தால் சேலத்தை இந்திய அளவுல மட்டுமல்ல உலக அளவுல ஒரு நல்ல பெயரை கொண்டு வர்றதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்தா சரியா இருக்கும் நீங்க பட்டியலிட்டு பார்க்க முடியும்?
அதாவது சேலம் வந்து சினிமாவிலையும் சேலம் ஒரு முதலிடம், சினிமா ரசிகர்கள். அரசியல்லையும் சேலத்தில் நிறைய மாநாடுகள், முதல் நீதி கட்சி மாநாடெல்லாம் சேலத்தில் தான். திராவிட இயக்கம் வளர்ந்ததுக்கு சேலம் ஒரு முக்கியமான காரணம். பல முக்கிய இதெல்லாம் நடந்திருக்கு. மாடர்ன் தேட்டர்ஸ் வழியாக சேலத்தில் வந்து எம்ஜிஆர், கலைஞர் போன்ற முதல்வர்கள்லாம் இங்கே வசிச்சிருக்காங்க.
இப்போ சேலத்தில் வந்து இப்போ உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா நம்ம இந்தியாவோட பாராளுமன்ற தேர்தல். அதை வெற்றிகரமாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு நல்லா ஒரு பாராட்டுகள். நம்ம இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையத்தை வந்து நம்ம பாராட்ட வேண்டும். இப்போ வரக்கூடிய எம்பி, ஜெயிக்கக்கூடிய எம்பி வந்து ஏற்கனவே கடந்த முறை திராவிட முன்னேற்ற பல எம்பி அவர் இருந்தார். பல நற்பணிகள் எஸ்ஆர் பார்த்திபன் அன்பு நண்பர் சகோதரர் இருந்தார். முள்ளுவாடி கேட்டு, சேலம் ஏர்போர்ட்டெல்லாம் வந்து நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. எப்பவுமே திமுக பீரியடில் எம்பிகளாக இருக்கும்போது நிறையா நல்ல பணிகள்லாம் நடக்குங்கிறது பதிவு வரலாறு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி ஆகட்டும், ரயில்வே கோட்டம் அது ஆகட்டும், எல்லாமே மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சி பங்கு வகிக்கும் போது தான் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி வந்தது, சேலம் ரயில்வே டிவிஷன் வந்தது. இப்படி பல வளர்ச்சி பணிகள்லாம் சேலத்தில் நடந்தது. இப்போ வந்து வரக்கூடிய எம்பிக்கு காத்திருக்கக்கூடிய முதல் பணி என்ன அப்படி சேலம் மக்கள்னாக்கா, Salem Ponamapettai railway gate.
ம்.
Salem Ponamapettai railway gate வந்து ஒரு நாளைக்கு 13 தடவை திறந்து மூடுறாங்க அந்த ரயில்வே கேட்டை.
ம்.
அது ஒரு முக்கியமான வழியாகி போச்சு. அந்த வழியாக தான் நிறைய 5 ரோடுக்கு எல்லாத்துக்கும் போகக்கூடிய ஒரு சாலையாகி பள்ளிகள், கல்லூரிகள் எல்லாம் போகிறோம். ஸோ வரக்கூடியவர் உடனடியாக எப்படி இப்போ முள்ளுவாடி கேட்டு இது முடிந்து அடுத்து அணமேடு பணி வந்து நிறைவுக்கு வந்துட்டு இருக்கு. அதை விட முக்கியமானது இந்த பக்கம் புனமாக்கேட்டு வெளியூர் ரொம்ப முக்கியமான இடம். அந்த புனமாக்கேட்டு ரயில்வே கேட்டில் மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் வந்து முதல்ல அமைக்கிறதுக்கு அவர் நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து வந்து இந்த விமான நிலையம் இருக்கு இல்லைங்களா, விமான நிலையத்தில் இப்போ பல்வேறு ஊர்கள், இப்போ கொச்சின், பெங்களூர், முந்தி சென்னைக்கு மட்டும் இருந்தது, இப்போ சீரடி, திருப்பதி எல்லாத்துக்கும் விமானங்கள் சர்வீஸ் தொடங்கப்படுவதாக வரது மகிழ்ச்சி அளிக்குது.
கண்டிப்பா.
அந்த விமானத்துக்கு போகணுன்னா காரில் தான் போக முடியும். உரிய நேரத்தில் போகணும் அப்படின்னாக்கா நாம் வந்து காரில் தான் போகிற மாதிரி தான் இப்போ ஒரு சூழ்நிலை இருக்குது காரில். அதனால் பழைய பஸ் நிலையத்திலிருந்து விமான நிலையத்துக்கு ஒரு மினி பேருந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த டைமுக்கு.
சரி.
ஒரு விமானத்துக்கு இப்போ சொந்தமாக கார் இல்லாதவன் விமானத்தில் போகக்கூடாதா?
கண்டிப்பா.
அவன் எப்படி டாக்ஸி வச்சு போவான் வருவான். ஸோ அந்த விமான நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஏர்போர்ட் சார்பாகவே ஒரு சிறப்பு மினி போக்குவரத்து வந்து பழைய பஸ் நிலையத்திலேருந்து தொடங்கணும். அது ஒன்று. அதே மாதிரி இப்போ சென்னையில் எப்படி வந்து புறநகர் ரயில் எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சேலத்தில் வந்து இப்போ வந்து புறநகர் மெட்ரோ ரயில் மாதிரி சேலத்துலேருந்து அயோத்தியாப்பட்டினம் வரைக்கும் ஒரு ரூட் வச்சுக்கலாம்.
ஆமா.
இந்த பக்கம் சங்ககிரி வரைக்கும் ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் ரூட் வச்சுக்கலாம். அந்த பக்கம் ஓமலூர் வரைக்கும் ஒரு ரூட் வச்சுக்கலாம். இந்த பக்கம் நாமக்கலுக்கு முன்னாடி ஏதாவது நம்ம ஆண்டலூர் கேட் வரைக்கும் ஒரு ரூட் வச்சு அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினோ மெட்ரோ ட்ரெயினோ கொஞ்சம் அவுட்டரில் பண்ணி கூட்டு போக்குவரத்தை வந்து அதிகரித்தாங்கனாக்கா இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து மிக மிக முக்கியமான தேவை குறைக்கலாம். ஸோ சென்னை போல் புறநகர் போக்குவரத்து, ரயில்வே போக்குவரத்து, electric train or metro train வேணும். ஏர்போர்ட் வந்து டிக்கெட் கம்மியாக இருக்குது, அதுக்கு ஒரு மினி பஸ் விடணும். பொன்னமாப்பேட்டை கேட்டு கட்டணும். அப்புறம் ஐடி, ஆமாம், தேர்தல் முடிவுகளை
இன்னும் நிறைய இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்முடைய தேர்தலுடைய நிலவரம் பாருங்க. ஸோ திமுக வந்து 1,36,488 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்காங்க. அதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 20,000 வாக்குகள் பின்னடைவுல அதிமுக 1,16,804 வாக்குகள் பெற்றிருக்காங்க. பாமக ஒரு 32,470 வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி 18,167 வாக்குகள் பெற்றிருக்காங்க.
பட்டிருக்காங்க. இப்போ வந்துங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான்.
திமுக
அந்த ரெண்டு பெரும் கட்சிகள் அவங்களுக்குள்ள தான் போட்டி. வேறு எதுவுமே யாராலையும் வந்து திமுக அதிமுக இரு கட்சிகள் தான் போட்டி. எப்பவுமே ரெண்டு கட்சிகளும் இங்கே சம பலத்தோட மோதி கொண்டிருக்குது. இந்த எலெக்ஷனில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து மத்தியில் 10 ஆண்டுகளாக ஆண்ட அரசு வந்து இந்த கேஸ் விலை உயர்வு, டோல்கேட் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அவர்கள் வந்து ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி பணிகளை வந்து அவங்க எதுவும் சொல்லாமல் அவங்க வந்து கடவுள் பெயரை சொல்லி வேறு சில மதவாத பெயரையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டாலும் இவர்கள் வளர்ச்சியை கருத்தில் விட்டு 10 ஆண்டுகள் அவங்க என்ன செஞ்சாங்க, சாமானியனுக்கு சாமானியன் எப்படி வந்தான்? ஒரு மாதம் வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்குறதுக்கு ஒரு குடும்பம் 1000 ரூபா போடுவாங்க, கஷ்டப்படுது. ஆனால் ஒரு அம்பானியோட மகனும் மகனும் தங்க உடை அணிந்து போஸ்ட் கொடுக்குறாங்க இதே நாட்டில். அப்படி ஒருத்தர் மட்டும் இருக்காங்க. ஏன் இப்படியெல்லாம் திங்க் பண்ணி பார்க்கும்போது வளர்ச்சியை கையை வச்சும் அப்புறம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து கடந்த 3 ஆண்டு காலமாக தளபதியார் அவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு மாநிலத்தில். அவர் கொண்டு வந்த இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் வந்து அவர் கொண்டு வந்த திட்டத்துக்கு ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரியும் எப்பவும் வந்து அடுத்து வந்து காங்கிரஸ் எப்பயுமே காங்கிரஸ் வந்து வலுவாக இருக்கணும், எதிர்கட்சி வலுவாக இருக்கணும். இவ்வளோ நாள் 10 ஆண்டு ஒரு மாற்றத்தை நோக்கி மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. அதனால் இங்கே வந்து ஏற்கனவே கணித்தபடி எதிர்பார்த்தபடி எல்லோரும் சொல்லியபடி சேலம் தொகுதியில் திமுக தான் வெற்றி பெற்ற நோக்கத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
இப்போ நடுவில் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ண ஆசை. அதாவது பொதுவாக வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து ஆட்சி அமைக்க போகிறது வேற கட்சியாக இருந்தாலும், ஸோ அது மாற்று கட்சி, அதாவது எதிர்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இங்கே வந்து வெற்றியை பெற்றிருந்தா அந்த அணுகுமுறை சரியா இருக்காது அப்படின்னு சொல்றேன். அதுக்கு நடுவில் ஒரே ஒரு கருத்து மட்டும் பதிவு பண்ணி, ஏன்னா ஒரு கடந்த வாரம் நீங்க சோசியல் மீடியா பார்த்துருப்பீங்க, ஒரு ஹிந்தியுடைய சேட்டலைட் சேனலுடைய நிருபர் வந்து ஒரு தமிழ் ஆள்கிட்ட கேள்வி கேட்பாரு, நீங்க சொல்லுங்க சவுத் இந்தியன் கேட்போம்னா அவன் உடனே டக்குன்னு பதில் சொல்லுவான், I am not South Indian, I am Indian from சவுத்னு சொல்லுவான்.
அதான்
அந்த மாதிரி ஒரு பிரித்தாளும் மனப்பான்மை இருக்கிறது திரும்ப இன்னும் அதிகப்படுத்தப்படுமா, இல்ல நம்ம இதே நிலைமையில நமக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருப்போமா?
பிரித்தாளும் மனப்பான்மை வந்து இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக இருந்தவங்க தான் தமிழ்நாடை வந்து ஒரு தனியாக நம்ம ஜெயிக்காதனால அதுக்கு வர வேண்டிய நிதிகளை கொடுக்கல, ஜிஎஸ்டியில் சேர வேண்டிய தொகையை கொடுக்கல, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்த்து எல்லா வளர்ச்சி திட்டங்களும் இருக்கிறதையும் தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது எல்லா வகையிலையும் அவங்க இடைஞ்சல் பண்ணாங்க. ஆனால் இப்போ அவங்களே வந்து ஒரு சிரமப்பட்டு தான் ஒரு அசுர வெற்றியே பெறலை. அவங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்குன்னு சொல்லக்கூடிய வடநாட்டிலேயே கூட குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபி வந்து பாதி இடங்களுக்கு மேலே இழந்திருக்காங்க. அயோத்தி கோயில் கட்டின ராமர் கோயில் கட்டின அந்த தொகுதியிலே வந்து பிஜேபி பின்னடைவுங்கிற மாதிரி நான் செய்தி கேட்டேன். அதனால் அவங்களே வந்து வளர்ச்சியை இது பண்ணி தான் பேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் யார் ஜெயித்தாலும் இந்தியாங்கிற ஒரே நாடுங்கிற எண்ணத்தோட வரக்கூடிய மத்திய ஒன்றிய அரசு நடந்து கொண்டால்தான் அவர்கள் அரசியலில் அடுத்த தடவை அவங்க மக்கள் முன்னால் வர முடியும்.
கரெக்ட்.
அதனால் அவங்க வந்து கட்டாயம் வந்து செய்ய தான் செய்வாங்க. கடந்த தடவை கூட 40 எம்பிக்கள் திமுகவில் 39 பேர் இருந்தும் முடிந்த அளவுக்கு அந்த எம்பிக்கள் வந்து என்ன செய்ய முடியுமோ அவர்கள் பங்குக்கு செஞ்சு கொண்டு தான் இருந்தார்கள். எல்லாமே எந்த குறையும் சொல்ல முடியாது. எந்த எம்பி மேலேயும் எந்த தவறும் கிடையாது.
Okay sir. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இப்போ நம்ம சேலம் எடுத்துக்கிட்டோம்னா கிரானைட்டில் நம்ம தான் டாப்ல இருக்கோம். உலக லெவலில் டாப்ல இருக்கும். அதே மாதிரி வெள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம தான் டாப்ல இருக்கோம். இன்னும் ஏரோஸ்பேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விமான சம்மந்தப்பட்ட அதுலேயும் டாப்ல தான் இருக்கும். இன்னும் நெசவு தொழில்கள்னு சொல்லக்கூடிய பட்டுலையும் சரி மற்ற தொழிலும் நம்ம தான் டாப்ல இருக்கோம். ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம தான் டாப்ல இருக்கோம். ஆனால் நீங்க சொன்ன மாதிரி பார்க்க போனா நம்ம ஒரு சாதாரண ஊர்கள், அந்த ஊர்களை நான் கம்பேர் பண்ணல, அந்த ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல போகக்கூடிய விமான போக்குவரத்து சரளமா இருக்கு. நம்ம ஊர்ல அந்த விமான போக்குவரத்து இப்போதான் சமீப காலமா தான் அது வந்திருக்கு. இதுக்கு வந்து மக்களுடைய அதற்கான ஆதரவு இல்லை அப்படிங்கிறது சொல்லலாமா, இல்ல இங்க ஆள நம்ம எதிர்க்க ஆண்டவர்கள் இல்ல நமக்குடைய ஆளும் கட்சிகள் நம்முடைய உள்ளூர் பிரபலங்கள் உள்ளூருடைய வியாபாரிகள் யாருடைய அணுகுமுறையும் அதுக்கான அந்த கேள்வியும் இல்லாம இருந்தது காரணமா?
இல்லை, உள்ளூர் மக்கள் விருப்பப்பட்டாங்க. உள்ளூரில் இருக்க பிரதிநிதிகள் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி கிரானைட்டு, நெசவு, எல்லா தொழிலுக்கும் அந்தந்த தொழிலில் இருக்கிற சங்கங்கள் இருக்குது, வணிகர் சங்கங்கள் இருக்குது. இப்போ நாங்கன்னா ஸ்டீல் பர்னிச்சர் வணிகர் சங்கம் இருக்குது. அவங்கெல்லாம் முறையாக மனு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இதெல்லாமே வந்து மத்திய அரசு சார்ந்து செய்ய வேண்டியது. இப்போ கிரானைட்டுக்கு ஒரு பூங்கா வைக்கணும், IT park ஒன்று சேலத்தில் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் நிதி ஒதுக்க வேண்டியது மத்திய அரசு. அவங்க 10 ஆண்டுகளாக போதிய எம்பி தான் பண்ண வேண்டியது. அவங்க நிதி ஒதுக்காதது தான் ஒரு காரணம். ஆனால் சேலத்தை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகளும் மக்களும் வந்து இந்த இதுக்கெல்லாம் இந்த தொழிலை மேன்மேலும் உயர கொண்டு போக முயற்சி எடுத்துக்கொண்டு தான் இருப்பார்கள். இந்த தேர்தலில் ஒரு சிறு மாற்றம் வந்திருக்கு. எதிர்கட்சிகள் வலுவாக வரக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. அதனால் எதிர்கட்சிகள் ஆதரவு இருக்கும்போது இதெல்லாம் நிச்சயம் நிறைவேறும்.
ஓகே சார், இப்போ கடந்த தேர்தல்களில் பதிவான வாக்கு பதிவு சதவீதத்தை விட இந்த முறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. கடந்த முறை 68, 67, இப்போ 78, இந்த முறை 10% வந்திருக்கு. இந்த 10% வாக்குகளும் இளைஞர்கள், அதாவது முதல் முறையா வாக்கு போடுபவர்களா, இல்ல ஆட்சி மேல அதிருப்தி கொண்டவர்களா, இல்ல இந்த ஆட்சி தொடரணும் அப்படிங்கிற ஆர்வத்துல பண்ணவங்களா அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில் எப்படி சார் இருக்கு?
புதிதாக வாக்காளர்கள் நிறையா வந்திருக்காங்க. புதிதாக வாக்களிக்கணுங்கிற எண்ணம் வந்து இப்போ சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே ஓட்டு போடுவது ஒரு ஜனநாயக கடமைங்கிறத ஆழமாக பதிச்சுட்டாங்க. ஓட்டு போடலன்னா அவன் வந்து நாட்டில் ஒரு இருக்க ஒரு குடிமகன் அல்லங்கிற மாதிரி. அதனால் ஓட்டுப்பதிவு அதிகமானதுக்கு காரணம் ஜனநாயக கடமையை தவறாமல் ஆற்றணுங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட வந்திருக்கு. அதனால் ஏற்கனவே பல தடவை ஓட்டு போட்டவங்க கூட மிஸ் ஆகாமல் வெளியூர்லேருந்து கார் பிடிச்சி ஃப்ளைட் பிடிச்சி வெளிநாட்டில இருந்தெல்லாம் வந்து ஓட்டு போட்டு போயிருக்காங்க. ஓட்டு இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டும் போயிருக்காங்க. தேர்தல் ஆணையம் அந்த குறைகள்லாம் சரி செய்யணும். இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்குலாம் ஓட்டு இல்லாமல் போயிருக்கு. அதிருப்தி இருக்கிறவங்களும் அதிருப்தி இருக்கவங்க கட்டாயம் பூத்துக்கு வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க.
ஓகே
அப்போ இந்த தடவை ஏற்கனவே இருந்த திமுக தான் இப்போ மீண்டும் ஜெயிக்குங்கும் போது மக்கள் வந்து ஆதரவும் கொடுத்துருக்காங்க.
சார், இன்னொரு விஷயம் வந்து இது ஒரு பரவலான மக்களுக்கு ஒரு விஷயம், இது எதை சரி கொடுத்தா சரியா இருக்கும்னு. அதாவது 100% வாக்குப்பதிவு தான் உண்மையான ஜனநாயகத்துடைய ஒவ்வொரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய கடமை. ஆனா அது ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு. இன்னும் இப்ப பார்க்கும்போது சமீபத்துல பத்திரிகையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தபால் ஓட்டுகளே வரல. தபால் ஓட்டுகள் யார் படித்தவர்கள், அரச வேலை இருக்கு.
படித்தவர்கள், அரசு பணியாளர்கள் அவங்களே பொறுப்பு இல்லாமல் போடாமல் இருக்காங்க. தபால் ஓட்டில் போடுறவங்களுக்கு என்ன சிக்கல்னா, நம்ம யாருக்கு போட்டோம்னு தெரிஞ்சிட்டாக்கா நாளைக்கு நம்ம வேலை செய்யும்போது பழி வாங்கப்படுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அவங்க தபால் ஓட்டு யாருக்கும் போடாமே இருந்துடலாம், யாராவது ஒருத்தர் லீடிங் வந்தால் அப்படி அவங்களுக்கு ஒரு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் யாருக்கு போட்டாங்கன்னு பார்க்க முடியாது, அப்படி ஒரு எண்ணம் அவங்க மத்தியில் இருக்கிறதா நான் அறிகிறேன். ஆனால் வந்து ஓட்டுப்பதிவு 100% ஆகாததுக்கு காரணம் தேர்தல்னால விடுமுறைனால நினைக்கிற ஒரு குரூப் இருக்கிறாங்க மக்கள். அடுத்து வர சனி ஞாயிறோட சேர்த்து டூர் போயிடுறாங்க. எலெக்ஷன் அன்னைக்கு வந்து ஒரு சுற்றுலாத்தலத்திலேருந்து ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறாங்க. தேர்தல் நம்ம போட்டு என்ன ஆக போகுது, நான் ஒரு ஓட்டு போட்டு என்ன ஆக போகுதுன்ற எண்ணம் இன்னும் ஒரு இது இருக்குது. அந்த விழிப்புணர்வு இன்னும் வரணும். அந்த 100% ஓட்டுப்பதிவு வந்தால் தான் அது உண்மையான ஜனநாயகம் மலர்ந்ததாகவும் மக்களாட்சி மலர்ந்ததாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ இந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே காலையில இருந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம். சப்போஸ் இந்த மாதிரி ஓட்டு பதிவு பண்ண ரெண்டு வகையில, ஒன்று தண்டிக்கலாம், இன்னொன்று வந்து அதுக்கான ஊக்கம் தரலாம். தண்டிக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு சலுகைகளை ரத்து பண்ணலாம். ஓட்டு யாரெல்லாம் போடலையோ அவங்களுக்கு ரேஷன் கார்டில் கிடைக்காது, இல்லை மின் கட்டணம் அந்த மாசம் வந்து 100 ரூபாய் கிடையாது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்லலாம். இல்லை ஓட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இப்போ பெரிய ஒரு நிறுவனம், ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஓட்டு போட்டாங்கன்னா ஜிஎஸ்டியில் 2% லெஸ் பண்றோம், ஸோ இன்கம் டேக்ஸ்ல 1% லெஸ் பண்றோம். இந்த மாதிரி கொடுக்கும்போது தன்னால வர முடியுங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்துக்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அதாவது நம்ம தண்டிக்கிறது ஒரு விதம், தட்டி கொடுக்கிறது ஒரு விதம். நீங்க இந்த மாதிரி எல்லாருமே வரக்கூடிய தேர்தலாவது எல்லாருமே ஓட்டு போடலாம், எல்லாருமே ஓட்டு போட வைக்கணுங்கிறதுக்கு நீங்க தரக்கூடிய ஒரு சில ஆலோசனைகள்.
தண்டிக்க முடியாது, இது மனிதர்களை தண்டிக்கிறதுங்கிறதுக்கு நியாயம் கிடையாது. தட்டி கொடுக்கலாம். ரெண்டாவது 100% நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, சில உடல்நிலை சரியில்லாமல் இருப்பாங்க. ஒரு 5 முதல் 10% டெஃபினட்டாக வந்து ஏதோ பல்வேறு காரணங்களால் வாக்குச்சாவடி இப்போ வீட்டுக்கே 80 வயசான வந்து ஓட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நல்ல பதிவு ஒரு 95 பக்கமே வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நிறுவனம் வந்து எல்லாரும் ஓட்டு போட்டால் அவங்களுக்கு ஒரு பேட்டா, ஒரு ஊக்கத்தொகை அரசாங்கம் கொடுக்கலாம். மக்கள் கூலி தொழிலாளி வந்து ஒரு நாள் அரசு விடுமுறையோடு கொடுக்கலாம். தன் பணியாளர்களுக்கு தனியார் முதலாளி கொடுக்கலாம். யார் எந்த துறையில் இருக்காங்களோ அவங்க ஓட்டு போட்டேன்னு சொன்னால் அவங்கள அரசாங்கம் ஏதாவது ஒரு சின்ன ஒரு முன்னுரிமை எதாவது ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு ரேஷன் கார்டில் அந்த மாதம் இப்போ ஒரு 5 கிலோ அரிசி சேர்த்தி போடுவோம் இந்த மாதம் ஓட்டு போட்டவங்களுக்கு, அந்த மாதிரி அடித்தட்டு மக்களுக்கு ஒரு சலுகை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வாக்குப்பதிவு வேணும். ஸோ தட்டி கொடுக்கலாம், இல்லை முன்னுரிமை கொடுக்கலாம். ஒரு சலுகை கொடுத்து அவங்கள வந்து ஒரு அன்பால் தான் இழுக்க முடியும்.
இப்போ இந்த தேர்தலுடைய முடிவுகளை ஈசன் எழில்விழியன் ஒரு வியாபாரியா எப்படி பார்க்கிறாரு, ஒரு சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்டா எப்படி பார்க்கிறாரு, ஒரு கட்சியுடைய சார்புடைய கட்சியுடைய பிடித்தமானவரா எப்படி பார்க்கிறாரு, இல்ல பொது ஜனமா எப்படி பார்க்கிறாரு?
வியாபாரியாக வந்து நான் முதல்ல வருத்தப்படுறேன். எனக்கு காங்கிரஸ் வரணும்னு தான் நினச்சேன் நான். வியாபாரியாக வந்து மீண்டும் என்ன 10 வருடம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 2004லேருந்து 2014 வரைக்கும் எங்கள் பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா வியாபாரம் பண்ணோம், முறைப்படி எல்லாம் பண்ணோம், நல்லா இருந்தது. அப்போ வந்து நான் என் தொழில் வச்சு தான் சொல்ல முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கு இருக்கும்.
சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து 5% வாட் வரி தான் இருந்தது. 10,000 ரூபாய்க்கு பீரோ விற்றா 500 ரூபா தான் வரிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஜிஎஸ்டி கிட்ட கொண்டு போய் அது 18% பண்ணிட்டாங்க. 10,000 ரூபாய்க்கு பீரோ விற்றா 1800 ரூபா வரி. மூலப்பொருட்கள்லாம் தாறுமாறாக விலை ஏறி போச்சு. பெட்ரோல், டீசல், கேஸ் எது ஏறினாலும் ஏறிச்சு. அதனால் கடந்த 10 ஆண்டுகளாக நிறைய பேர் எங்கள் தொழிலை இழுத்து மூடிட்டு எல்லாம் லாஸ் ஆகி வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. நிறைய பேர் இதெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. இதில் ஆன்லைன் வர்த்தகம் வந்து ரொம்ப அதிகரிக்கிறது காரணம் கார்ப்பரேட்டுக்கு வந்து நிறைய சலுகைகள் கொடுக்கறதுனால கடன்லாம் அவங்க வந்து அவங்க கூட போட்டி போட வேண்டிய சூழல் வந்து ஒரு உள்ளூர் வியாபாரிக்கு வருது. அதனால் காங்கிரஸ் வந்தா அப்படின்னாக்கா அவங்க ஜிஎஸ்டியில் மாற்றம் கொண்டு வரோம், திருத்தம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். அவங்க வந்து வெற்றியை நெருங்கிட்டாங்களே ஒழிய வெற்றி அடைய முடியல. அதனால் வியாபாரியாக வருத்தப்படுறேன். சோசியல் ஆக்டிவிட்டீஸாக நான் எடுத்தேன் அப்படின்னாக்கா யார் ஜெயித்தாலும் அசுர பலத்தில் ஜெயிக்கக்கூடாது. யார் ஜெயித்தாலும் வலுவான ஒரு எதிர்கட்சி அரங்கத்தில் இருக்கணும். யாரும் எந்த பொதுத்துறையும் மக்கள் சொத்தை விற்று சாப்பிடக்கூடாது. எந்த தனியார் கார்ப்பரேட் கம்பெனிக்காரனும் வந்து சலுகைகளை விஜய் மல்லையா இது மாதிரி பேர் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அனுப்பக்கூடாது. ஸோ அசுர பலத்தோட யாரும் ஜெயிக்கவும் கூடாது. நல்ல ஜெயிக்கிறவங்களுக்கு எதிரான ஒரு எதிர்கட்சி வலுவாக இருக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ அமைஞ்சிருக்கு. காங்கிரஸ் வந்து இவங்க 290 தான், அவங்களுக்கும் 50 சீட்டு தான் வித்தியாசம். அது இன்னும் எல்லாம் அதில் வந்து ஒரு 100 சீட்டு வந்து 10,000 ஓட்டுகள் வித்தியாசத்தான் போயிட்டு இருக்கு.
சரி சார்.
அது எப்படி வேணால் மாறலாம்.
மாறலாம்.
அதனால் சோசியலிஸ்டாக இது ஒரு மக்கள் ஒரு உண்மையான ஜனநாயகத்தை மலர வச்சிருக்காங்க. கரெக்டாக வந்து உணர்ச்சி வசப்படாமல் சிந்தித்து வாக்கு போட்டிருக்காங்க. அதனால் சோசியலிஸ்டாக நல்ல தலைவர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க. பாலியல் தொந்தரவு கொடுத்த எம்பி தோற்றுருக்கிறாரு. இந்த மாதிரி யார் யார் தோக்கணுமோ அவங்களெல்லாம் தோக்கடிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்தி போன தடவை 2 தொகுதியில் போட்டிட்டு ஒரு தொகுதியில் தோக்கடிச்சாங்க ஸ்மிருதி இரானி. இந்த தடவை ராகுல் காந்தி அவர் உழைத்த உழைப்பு 2 தொகுதியில அவர் முன்னிலையில் இருக்காரு. அந்த ஸ்மிருதி இரானியுடைய அவங்க படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க இப்போ. ஸோ சோசியல் ஆக்டிவிட்டீஸாக, சோசியல் ஆக்டிவிட்டீஸ்ன்னு ஒரு வேணாம், ஒரு குடிமகனாக பார்வையாளராக நான் வந்து ரொம்ப நல்ல நல்ல முடிவுகளை வரவேற்கிறேன்.
பார்வையாளர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்ந்த எங்கள் குடும்பம் அப்படிங்கிறதுனால, எங்கள் தந்தை கவுன்சிலர், இப்போ எங்கள் அண்ணன் கவுன்சிலர், ஈசனே கவுன்சிலர்னால திமுக தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னு எப்பவும் நாங்கள் திமுக போட திமுக எல்லா இடத்துலையும் 39 இடத்து பக்கம் அவங்க வரதுனால நான் அது ஜெயிக்கிறதால எங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது.
ம் ம் ஜெயிக்கும்.
நம்ம ஆட்சி இருந்தால் நம்மளை சார்ந்தவங்க யாராவது உதவி கேட்டு வரும்போது நமக்கு தெரிஞ்ச எம்எல்ஏ எம்பி இருந்தால் சொல்லி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வேற கட்சினா ஸோ எங்களுக்கு வந்து என்ன சோசியலுக்கு நான் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நம்ம கட்சி ஆட்சி வேணும். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம்னா நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாலாவதாக
பொது ஜனமா, புதுசா சாதாரண ஒரு ஜனமா, வியாபாரி.
பொது ஜனமாக வந்து மக்கள் ஓட்டு வாங்கிட்டு காசு போடுவாங்க, காசுக்கு ஓட்டு வாங்கக்கூடாது. பொது ஜனமாக வந்து மக்கள் ஓட்டை வந்து விலைக்கு விற்கக்கூடாது. பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாமல் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க. 100% ஓட்டு போடணும் பொதுஜனம். யார் பணம் கொடுத்தாலும் மறுக்கணும். கொடுப்பதும் தவறு, வாங்குவதும் தவறு.
வாங்குவது தவறு.
அந்த வகையில் பொதுஜனம் வந்து முழுமையாக ஒரு நல்ல வேட்பாளரை அவங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு போட்டு பொதுஜனம் இந்த மாதிரி 70% கம்மி தான் தேர்தல் ஆணையம் பண்ணக்கூடிய செலவுக்கு. இன்னும் ஓட்டு பதிவு அதிகமாகணும். இந்த தேர்தல் முடிவு தமிழகத்தில் எதிர்பார்த்த மாதிரி இந்த பொதுஜனம் விரும்பி போட்ட முடிவு தான். இங்கே திமுக தான் கூட்டணி தான் வெல்லுனாங்க. அதே தான் வந்து பொதுஜனமாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஓகே சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு கேள்வி டைம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சார், இப்போ இங்க தமிழகத்துல இந்த ஸ்டார் வேட்பாளர்கள்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
அந்த ஸ்டார் வேட்பாளர்கள் நீங்க கட்சி சார்பு இல்லாம, நீங்க எந்த கட்சி சார்பு இல்லாம இந்தந்த வேட்பாளர்கள் இந்தந்த விதத்துல இருந்தாங்க, இவங்க வெற்றி பெற மாட்டாங்கன்னு நினைச்சோம், இல்ல வெற்றி பெற்றாங்க, இல்ல தோல்வி அடைவாங்கன்னு நினைச்சோம் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, இல்ல இவங்க பாவம் இவ்வளவு கஷ்டப்பட்டாரு ஆனா இப்ப பின்னடைவுல இருக்காரு, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய யாராவது தலைவர்கள் இருக்காங்களா?
தமிழ்நாட்டில் வந்து அப்படி ஸ்டார் வேட்பாளர்கள் எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. எல்லாம் நம்ம திமுக கூட்டணி தான் வந்து ஸ்வீப் பண்ணுங்கிறது நம்மளுடைய எக்ஸிட் போல் கணிப்பு அதுதான் வந்துச்சு. எனக்கு எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. எல்லா ஸ்டார் வேட்பாளரும் தயாநிதி மாறன் ஆகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க ஒரு 2 மாநிலத்தில் கவர்னராக இருந்தாங்க.
அண்ணாமலை.
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி மாநில தலைவர். அவர் கோயம்புத்தூரில் பிஜேபி செல்வாக்குள்ள ஒரு இடம். ஏற்கனவே சிபி ராதாகிருஷ்ணன் அங்கே எம்பியெல்லாம் இருந்து கட்சியை வளர்த்திருக்காரு. அவர் அங்கே நின்று அவர் ஜெயிப்பார்னு சொன்னாங்க. அவர் இப்போ 2வது இடத்துக்கு வந்திருக்காரு. அதே பாராட்ட வேண்டியது தான். மற்ற இடத்துலலாம் பிஜேபி 3வது இடத்துல, 2வது இடத்துல 1.5 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு 2ஆம் இடம் வந்தது வந்து அந்த பாராட்டை தான் குறிக்குது. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் 3ஆம் இடம் போயிட்டாங்க. 2 மாநில கவர்னராக இருந்தாங்க. அந்த பதவி அவங்க இழந்து ராஜினாமா பண்ணி அவங்கள வற்புறுத்தி இங்கே வந்து நிற்க வச்சாங்க. இவர் ஐபிஎஸ் அதிகாரி ராஜினாமா பண்ணிட்டு வந்து இவர் நின்னார். இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் நின்னார்.
மகன்
அது இழுபறியில் இருக்குது, சரியாக சொல்ல முடியல. ஆனால் கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காரு.
அவரு நல்லா எதிர்ப்பு, அவர் ஜாதி.
லீடிங் அன்லீடிங் மாறி மாறி வருது. அது விஜயகாந்துடைய ஒரு இறப்பு, அதாவது அவருடைய மறைவு வந்து ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஓட்டுக்கள் வந்து அவருக்கு நல்ல பக்கபலமாக இருந்திருக்குன்னு தெரியுது. ஏன்னா ஏத்தாடி ராதிகா அவரோட சிறையில் இதாக கூட விஜயகாந்துடைய செல்வாக்குனால அவர் ஒரு ஸ்டார் வேட்பாளர். தருமபுரியில் மதிப்பிற்குரிய அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி அவங்க கடுமையாக தேர்தல் வேலை பார்த்தாங்க.
சௌமியா.
அப்பயே எல்லாருமே இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம். அவங்க மகள்கள் எல்லாம் பார்த்தாங்க. அதனால் அவங்க இப்போ லீடிங் வந்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்டார் எதிர்பார்த்ததில் அவங்க ஒரு முன்னணியில் இருக்கிறாங்க. மற்றபடி எல்லா தொகுதியிலுமே திமுக வேட்பாளர்கள் தான் ஜெயிப்பாங்க. வேற மாற்றில் ஸ்டார் வேட்பாளராக நின்று நயினார் நாகேந்திரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஸ்டார் வேட்பாளர் தான்.
ம் ம்
ஆனால் நின்ன கூட்டணி சரியில்லை. மக்கள் அரசியல் கட்சி கூட்டணியை பார்த்து தான் போட்டாங்க. தமிழ்நாட்டில் எப்பயுமே நம்ம வந்து மறைந்த ஜெயலலிதா தலைவி ஒரு சாதாரண வேட்பாளர் தோற்றுருக்காரு. ஏன் காமராஜர், அண்ணா போன்றவர்களையும் சாதாரண வேட்பாளர் தோற்கடித்த வரலாறுலாம் இருக்குது.
ம்
ஸோ தமிழ்நாட்டில் ஸ்டார் வேட்பாளருங்கிறது சும்மா அந்த பிரபலத்தில் இருக்கலாம் ஒழிய ஓட்டு போடும்போது அவங்க அரசியல் ரீதியான கண்ணோட்டத்திலையும் வளர்ச்சி, இதை பற்றி இந்த மாதிரி கண்ணோட்டத்தில் தான் ஓட்டு போடுவாங்க.
ஸோ ஒரு மாபெரும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அதாவது இப்போ ஆளும் கட்சியாக இருக்கிற திராவிட எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய அதிமுக, அதே மாதிரி பிஜேபி, நாம் தமிழர் கட்சி ஓரளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க தான் பரவலாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகள் தன்னை வளர்த்துக்கொள்றதுக்கோ இல்லை உங்களுடைய ப்ரெடிக்ஷன், அதாவது ஜோசியமா சொல்ல இவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் சார்?
இல்லை, அதிமுக வந்து சரி, திமுக அதிமுக பெரிய கட்சிகள். திமுக அதிமுக தான் எப்பயுமே போட்டி. அதிமுகவில் ஒரு ஒற்றை தலைமைங்கிறதை ஏற்றுக்கிட்டதுக்கு இந்த தேர்தல் உதாரணம்.
ஓ, வந்திருக்கு.
வாக்கு வங்கி நிறையா வந்திருக்கு, ரெண்டாம் இடத்துல வந்திருக்காங்க. ஸோ அங்கே இரட்டை தலைமை எடுபடாது, ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு தான் மக்கள் அந்த கட்சி தொண்டர்கள் எதிர்பார்த்தாங்கன்னு சொல்லி ஒரு ஒற்றை தலைமை கொண்டு வந்தாங்க. அந்த ஒற்றை தலைமையின் கீழே ஒரு போட்டியிட்டு ஒரு இரண்டாம் இடம் வந்ததுனால அந்த கட்சிக்கு ஒரு தலைமை வந்து கிடைச்சதா அவங்க சந்தோஷப்பட்டுக்கலாம்.
Very good.
அதில் தான் அடுத்து வந்து அவங்க சட்டமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கு இலக்கு. அவங்க தேசிய அளவில் எந்த கூட்டணியும் வைக்கல. இவர் தான் பிரதமர்னு சொல்றதுக்கு இவங்க இந்தியா கூட்டணி, அவங்க வந்து நேஷனல் தேசிய முற்போக்கு கூட்டணியில் இருந்தாங்க. அதிமுக எந்த கூட்டணியும் வைக்காததுனால, பிரதமர் வேட்பாளர் இல்லாததுனால அவங்களுக்கு ஒரு பின்னடைவு. அது இந்த எலெக்ஷனில் எதிரொலிச்சிருக்கு அவங்களுக்கு பிரதமர். அதனால அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த தொண்டர்களுடைய ஒற்றை தலைமைங்கிற கோரிக்கை நிறைவேறிய வகையில் அவங்க மகிழ்ந்து கொள்ளலாம். வெற்றி சட்டமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கு இலக்கு.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும்
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த மதவாதம், கடவுள் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறது, இந்த ஆட்சி செய்யறது பூஜை செய்யறது வேற, நிர்வாகங்கிறது வேற. 10 ஆண்டுகளாக மக்களுக்கு என்ன செஞ்சோங்கிறத சொல்லி சாமானிய மக்களை கருத்தில் கொண்டு அவங்க இனிமேட்டாவது அரசியல் கட்சியாக இருந்து எல்லாரையும் சமமாக நினச்சி ஜெயிச்சா கோயில் கட்டுவோன்னு சொல்கிறத விட ஜெயிச்சா ஒரு ஆஸ்பத்திரி கட்டுவோன்னு சொல்லி ஓட்டு கேட்டிருந்தாங்கன்னா அவங்க கட்சி வளரும். அவங்க வந்து அந்த பிளவுபடுத்துறது மதவாத அரசியலெல்லாம் விட்டு நம்ம இந்தியா வந்து ஒரு செக்குலர் கவர்மெண்ட்டு, மதசார்பற்ற நாடு. அந்த அடிப்படையில் அவங்க இருந்தால் தான் அவங்க நல்லது. நாம் தமிழர் எப்பவுமே தனித்து தான் போட்டிடுறாங்க, கூட்டணி அமைக்கிறது இல்லை. அவங்களுக்கு உள்ளூர் அந்த நாம் தமிழர் ஈர்க்கப்படுறவங்க போட்டுட்டு தான் இருக்காங்க. அதை தவிர நாம் தமிழர் பற்றி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஓகே சார், பலதரப்பட்ட கருத்துக்கள், ஒரு தெளிவான, அதாவது அந்த நடையில எங்கேயுமே தடுமாற்றம் இல்லாம கோர்வையா சொன்னதுக்கு நிச்சயமா உங்களுக்கும் நன்றி, உங்களை பெற்ற தாய் தந்தையர்களுக்கும் நன்றி சொல்லணும். நிச்சயமா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் வரக்கூடிய சமயங்கள்ல சமயம் கிடைக்கும் போது பேசலாம் சார். நிகழ்ச்சியின் இறுதியா வந்து நீங்க என்ன
அசோகா டிவி இங்கே சேலத்தில் இருந்து தமிழ்நாட்டில் எல்லா ஊர்களிலும் பெரும்பான்மை இடங்களில் தெரியக்கூடிய அசோகா டிவி, அந்த டிவியில் நேரலையில் அசோகா டிவி நிறுவனர் நான் லட்சுமணன் வந்து என் அன்பு சகோதரர். அவர் நல்லா கடுமையாக இந்த கேபிள் இந்த டிவி தொழிலில் வந்து நல்லா சேவைகள் புரிந்து கொண்டு நல்லா குறைந்த கட்டணத்தில் ஏழை எளிய மக்களை டார்கெட் வச்சு இந்த சேவையை, இந்த ஓடிடி, இந்த கேபிள் கனெக்ஷன், இது எல்லாமே இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் வழங்கிட்டு இருக்காரு. அவருடைய பாராட்டை தெரிவித்து அது மேலும் மேலும் அசோகா டிவி வளரணும். அப்புறம் சபி சார், நான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது சாதாரண ஆள் கிடையாது. சேலத்தினுடைய நேயர்கள், சேலத்தில் டிவி பார்க்குறவங்க எல்லாருக்குமே கடந்த 20 ஆண்டுகளாக சிடிஎன் பாலிமர் உள்ளூர் சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப அறிமுகமானவர். இவர் பிரபலப்படுத்திய கடைகள் எல்லாம் இன்றைக்கி தமிழ்நாடு பூரா கிளையை திறந்துருச்சு. ஏவிஆர் சொர்ணமகாலிருந்து எல்லாமே இவர் அந்தளவு கைராசிக்காரர். அவர் கூட உட்காந்து முதல் முறையில் ஒரு அரசியல் பேசுனது எனக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு நல்ல தருணமாக அமைந்து விட்டது.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
நீங்களும் நல்லா அருமையாக பேசுனீங்க.
நன்றி சார், நன்றி சார், நன்றி
ரொம்ப நன்றி. அசோகா டிவி நிர்வாகிகள், ஒளிப்பதிவு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு சிறிய இடைவேளை பிறகு நிகழ்ச்சி தொடரும்.
வராங்க வராங்க சீரு கொண்டு வராங்க, கல்யாண பொண்ணுக்கு கண்ணார கண்ணுக்கு
எத்தனை இடத்துல வரம் பார்த்தீங்க?
ஒரே இடம் தான் சார்.
தாராங்க தாராங்க சீரு கொண்டு தாராங்க, தாய் வீட்டு சீதனம் தங்க மகளுக்கு
சார், இந்த தங்க வைரம் வெள்ளி நகையெல்லாம் எங்க வாங்குனீங்க?
ஒரே இடம் தான்.
ஒரே இடத்துலயா? சார், இந்த பாத்திரம் எல்லாம் எங்க வாங்குனீங்க?
ஒரே இடம் தான்.
ஒரே இடமா? எலக்ட்ரானிக்ஸ் பர்னிச்சர்லாம் எங்க வாங்குனீங்க?
ஒரே இடம் தான்.
ஒரே இடத்துலயா சார்? அந்த
ஒரே இடம் தான் சார். மங்களன் மங்கள்ல தான் எல்லா பொருளும் வாங்கணும்.
கல்யாண சீர்வரிச பொருட்கள் வாங்கணும்னா ஒரே இடம் மங்களன் மங்கள் தான்.
மறக்க முடியாது, மாற முடியாது, என்றும் எங்கள் மங்களன் மங்கள்தான்.
மங்களன் மங்கள் இந்தியாவின் மாபெரும் தங்க மாளிகை, மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களின் சங்கமம், திருச்சி மற்றும் சேலம்.
உங்கள் ஏவிஆர் ஸ்வர்ண மஹால் ஜுவல்லர்ஸின் ரம்பை திருதியை ஐஸ்வர்யம் ஜூன் 9 ஞாயிற்றுக்கிழமை அன்று. ரம்பை திருதியை சிறப்பு நாளில் நீங்கள் வாங்கும் தங்கத்திற்கு சமமான வெள்ளி இலவசம். 100% BIS hallmark வெள்ளி கொலுசு, வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி சேதாரமில்லை. ரம்பை திருதியை தினம் செல்வத்தை வழங்கும் அன்னை மகாலட்சுமியின் தொடர்புடையதால் தங்கம் வாங்க சிறந்த நாளாக கருதப்படுகிறது. உங்கள் ஏவிஆர் ஸ்வர்ண மஹால் ஜுவல்லர்ஸ், பரிசுத்தமே எங்கள் பாரம்பரியம்.
சேலத்தில் 45 வருடங்களுக்கு மேலாக கல்வி சேவையில் சிறந்து இயங்கும் CISCE அங்கீகாரம் பெற்ற ஒரே ICSE பள்ளி. ஒவ்வொரு வகுப்பறையிலும் 30க்கும் குறைவான மாணவர்கள், அனுபவமிக்க தகுதி நிறைந்த ஆசிரியர்கள், மாணவர்களுக்கு ஒழுக்க நெறிமுறைகளுடன் கூடிய கல்வி, மாணவர்களின் பன்முக வளர்ச்சிக்கு என யோகா, கராத்தே, ஜிம்னாஸ்டிக், சிலம்பம், கேரம், சதுரங்கம் முதலான கல்வியினை செயல்பாடுகள். தினமும் மாலையில் விளையாட்டு பயிற்சி. PreKG முதல் 11ஆம் வகுப்பு வரையிலான மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. JR Cambridge பள்ளி, ICSE board, Narayana Nagar, Kichipalayam, Salem 15.